உலங்கு வானூர்தி விபத்தில் ஈரான் அதிபர் Ebrahim Raisi மற்றும் வெளியுறவு அமைச்சரும் உயிரிழந்துள்ளதாக அரச செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அசர்பைஜான் எல்லைப் பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ந்த விபத்தில் ஈரான் ஜனாதிபதி, வெளியுறவு அமைச்சர் அவர்களுடன் பயணித்த ஏனைய ஐந்து பேரும் வீரமரணம் அடைந்ததாக குறித்த செய்தி சேவை தெரிவித்துள்ளது. அத்துடன் அரசு ஊடகமானது உயிரிழந்தவர்களின் விவரங்களையும் வெளியிட்டுள்ளது. Ayatollah Sayyid Ibrahim Raisi Al Sadati, Ayatollah Sayyid Mohammad Ali Al Hakim, வைத்தியர் மாலிக், சர்தார் சைத் மெய்தி மௌசவி அன்சார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக ஈரான் அதிபர் ரைசி சென்ற உலங்கு வானூர்தியை தேடுவதற்கு உதவ துருக்கி அனுப்பிய ஆளில்லா விமானம் ஒன்று முக்கிய தடயம் ஒன்றை கண்டுபிடித்தது. அடுத்தபடியாக அதிபர் ரைசி பயணித்த உலங்கு வானூர்தி விழுந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்ட வெளியான நிலையில் தற்போது ஈரான் அதிபர் ரைசி உயிரிழந்ததை அந்த நாட்டின் அரசு ஊடகம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரானிய ஜனாதிபதி உட்பட்டவர்களை ஏற்றிச் சென்ற உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளாகிய நிலையில் ஈரானின் ஜனாதிபதியும் வெளியுறவு அமைச்சரும் இறந்துவிட்டதாக கருதப்படுகின்றது. எனினும் அவர்களின் மரணம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. ஈரானிய செஞ்சிலுவை சங்கம் வெளியிட்ட புகைப்படத்தின்படி செங்குத்தான மரங்கள் நிறைந்த மலைப்பகுதியில் விபத்து இடம்பெற்றுள்ளது. அந்த இடத்தில் உலங்கு வானூர்தி நீலம் மற்றும் வெள்ளை நிறத்தில் சிறிய துண்டாக எஞ்சியிருக்கின்றது. குறித்த ஒரு செய்தி நிறுவனம் பெயர் குறிப்பிட விரும்பாத ஈரானிய அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி பயணிகள் அனைவரும் இறந்துவிட்டதாக அஞ்சப்படுகின்றது. ஈரானிய ஜனாதிபதி Ebrahim Raisi மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹசைன் அமிர்டோலின் உட்பட்டவர்கள் பயணித்த உலங்கு வானூர்தியை கண்டுபிடித்ததாக மீட்பு பணியாளர்கள் அறிவித்துள்ளனர். ஆனால் ரைசி உட்பட அதில் பயணித்த எவரும் உயிருடன் இருக்க சாத்தியமில்லை என்று ஈரானிய செஞ்சிலுவை சங்கம் அறிவித்திருந்தது. எனவே அந்த உலங்கு வானூர்தியில் பயணித்த ஜனாதிபதி ரைசி உட்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. ஈரானிய ஜனாதிபதி Ebrahim Raisi பயணித்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளான இடத்தை தேடும் துருக்கிய ஆளில்லா விமானம் நாட்டின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் உள்ள மலைப்பகுதியில் உலங்கு வானூர்தியின் உடைவுகளாக இருக்கலாம் என்று நம்பப்படும் வெப்பமூலத்தை அடையாளம் கண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனினும் உலங்கு வானூர்தியில் பயணித்தவர்களின் நிலை இன்னும் தெரியவில்லை. குறித்த எரியும் இடம் கண்டறியப்பட்டு தவில் எனப்படும் அந்த பகுதிக்கு மீட்பு படைகள் அனுப்பப்பட்டு வருவதாக அந்த நாட்டின் செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்திருந்தது. மேலும் துருக்கி ஆளில்லா விமானம் வெப்ப மூலத்தை அடையாளம் கண்டு அதன் ஒருங்கிணைப்புகளை ஈரான் அதிகாரிகளுடன் பகிர்ந்து கொண்டது என துருக்கிய செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. ஈரானிய ஜனாதிபதி Ebrahim Raisi மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹசைன் அமீர் அப்துல்லாஹி ஆகியோர் பயணித்த உலங்கு வானூர்தி நேற்று ஞாயிற்றுக்கிழமை நாட்டின் வடக்கு பகுதியில் விபத்துக்குள்ளானதாக அந்த நாட்டு அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பல மணி நேர தேடுதலுக்கு பிறகு விபத்து நடந்த இடத்தை கண்டுபிடித்து அங்கு மீட்புக் குழுக்கள் அனுப்பியதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். தொலைதூர மலைகள் நிறைந்த கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் அடர்ந்த பனிமூட்டம் தேடுதலை கடினமாக்கியுள்ளதாக ஈரானிய அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்கா தயாரித்த பல் இருநூற்றி பன்னிரண்டு உலங்கு வானூர்தி ஈரான் ஜனாதிபதி Ebrahim Raisi மற்றும் அவரது சகாக்கள் பயணம் செய்ததை படங்கள் மற்றும் வீடியோக்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன.
ஈரான் ஜனாதிபதி பயணித்த உலங்கு வானூர்தியானது ஒரு பைலட் மற்றும் பதினான்கு பயணிகளுடன் பதினைந்து இருக்கைகள் கொண்ட ஒரு நடுத்தர அளவிலானதாகும். இந்த நிலையில் ரைசியின் உலங்கு வானூர்தியில் விமான குழுவினர் மற்றும் பாதுகாப்பு பயணியாளர் உட்பட எத்தனை பேர் உள்ளனர் என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை. மேலும் காணாமல் போன உலங்கு வானூர்தியை தேடுவதற்கும் சம்பவத்திற்கான காரணங்களை விசாரணை மேற்கொள்வதற்கும் தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க ரஷ்யா தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானிய ஜனாதிபதி பயணித்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதை அடுத்து ஈரானிய அரசு தொலைக்காட்சி தனது வழமையான நிகழ்ச்சிகளை நிறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்காக பிரார்த்தனைகள் இடம்பெற்று வருவதனையும் ஈரானிய ஜனாதிபதி உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதாக கூறப்படும் இடத்தில் தேடுதல் நடத்தும் மீட்புக் குழுவினர் நடவடிக்கைகளை நேரடியாக ஒளிபரப்பி வருகின்றது. ஈரானிய ஜனாதிபதி Ebrahim Raisi மற்றும் அவரது வெளியுறவு அமைச்சர் ஆகியோர் பயணித்த உலங்கு வானூர்தி அஜர்பைஜான் எல்லைக்கு சென்று திரும்பும் வழியில் கடும் பனிமூட்டம் நிறைந்த மலைப்பகுதியை கடக்கும்போது விபத்துக்குள்ளானதாக ஈரான் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருந்தார். இந்த விபத்தை தொடர்ந்து ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹசைன் அமீர் போல்ட் ஆகியோரின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். ஈரானிய ஜனாதிபதி Ebrahim Raisi பயணித்த உலங்கு வானூர்தி இன்று கடினமான முறையில் தரையிறங்கியதாக அந்த நாட்டு ஊடகம் உடனடியாக விவரிக்காமல் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரானின் கிழக்கு அலர்பைன்ஸ் மாகாணத்தில் ரைசி பயணம் செய்து கொண்டிருந்தார். அயர்லாந்து சேதத்தின் எல்லையில் உள்ள ஜோல்ஸ்பா நகருக்கு அருகில் இந்த சம்பவம் நடந்ததாக அந்த நாட்டு அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. இதன்போது ரைசியுடன் ஈரானின் வெளியுறவு மந்திரி ஹசைன் அமீர் போல்ட், ஈரானின் கிழக்கு அஜன்ஸ் மாகாண ஆளுநர் மற்றும் பிற அதிகாரிகள் பயணம் செய்ததாக கூறப்படுகின்றது. அந்த நாட்டு உள்ளூர் அரசாங்க அதிகாரி ஒருவர் சம்பவத்தை விவரிக்க விபத்து என்ற வார்த்தையை பயன்படுத்தியுள்ளதுடன் அரச ஊடகம் ரைசியின் உடல்நிலை குறித்து எந்த தகவலையும் வழங்கவில்லை. இந்த நிலையில் மீட்புக் குழுவினர் அந்த இடத்தை அடைய முயற்சிப்பதாக தெரிவித்துள்ள போதும் மோசமான வானிலையால் அந்த முயற்சி பாதிக்கப்பட்டுள்ளதாக அரசு ஊடகம் குறிப்பிட்டுள்ளது.